வணக்கம் நண்பர்களே, என்னுடைய நெருங்கிய உறவினரும் முன்னாள் பாடசாலை அதிபரும் கல்விமானுமாகிய மகாலிங்கம் பத்மநாபன் அவர்கள் குமரபுரம் பரந்தன் என்ற இடத்தில் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுயயினம் காரணமாக காலமாகிவிட்டார். அந்த கவலையை Kooththadiveddai தன்னுடைய கவலையாக இந்த இந்த செய்தி மூலம் தெரிவித்து அஞ்சலியை செலுத்திக் கொள்ளுகிறது.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி யூவிடம் சூழ்க.
வணக்கம் நண்பர்களே, தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நடந்திருக்குது, அதை பற்றின ஒரு செய்தி. அடுத்தது அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சென்ற வாரம் நடந்த கிளிநொச்சி மாவட்டத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பார் பெர்மிட்டை பற்றின ஒரு தகவல் உண்டு அரசல் விரசலாக பேசியிருந்தோம். அது இந்த முழு விவரணம் தெரியாது, அதை பற்றின ஒரு ஒரு பார்வை உண்டு. மூன்றாவது, முன்னாள் எம்பியாக இருந்த எம் கே சிவாஜிலிங்கம் அவர்கள் அர்ஜுனா ராமநாதன் பற்றி ஒரு அடிச்சிருந்த ஒரு கொமெண்ட் உண்டு. ஒரு கேட்போர் கூட்டத்தில் ஒரு கொமெண்ட் அடிச்சிருந்தார், அதை பற்றின ஒரு ஒரு பார்வை உண்டு. இதை பற்றி பேசலாம் கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த Kooththadiveddai என்கின்ற சேனலை புதுசாக வந்து பார்க்குறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்க கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக செய்திக்கு போவோம். இன்றைக்கு வழமை போல் வவுனியாவிலே ஒரு தனியார் விடுதியில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் ஆரம்பமாகியிருந்தது. அந்த கூட்டத்தை நடக்கிறதுக்கு முதல் எல்லாரும் உள்ளுக்கு வரைக்க வரும் பொழுது வாசல் கேட்டில் ஒரு பொதுக்குழு ம உறுப்பினர்களால் ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு பதாதை ஒன்று அந்த கேட்டில் கட்டப்பட்டிருந்தது. அந்த கட்டு கட்டப்பட்டிருந்ததில் அந்த கேள்வி அதை பற்றி அந்த அந்த து அந்த பதாதையை உள்ள அந்த படத்தை நான் உங்களுக்கு இணைக்கிறேன்னு பாருங்கோ. அதில் வந்து அவர்கள் தங்களுடைய ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் அந்த பதாதையை வெளியில் கட்டியிருக்கணும். ஒரு ஒற்றுமை அல்லது ஒரு ஒரு தமிழரசு கட்சிக்குள்ள ஒரு உடன்பாடு எல்லாருக்கும் இருக்குன்னு சொன்னால் அப்படி ஒரு பதாதை வெளியில் வர்றதுக்கு எந்த காரணம் எந்த எந்த சந்தர்ப்பத்திலையும் வர்றதுக்கு இட இடமில்லை. அல்லது இவர்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு இருந்தால் அப்படி ஒன்று வராது. எல்லாரும் எல்லாரும் உண்டா இருக்கிறோம்னு சொல்லி வேணால் அந்த அப்படி ஒரு பதாதை வெளியில் வர்றதுக்கு இல்லை, ஒரு எதிர்ப்பை காட்டப்படுது. அப்போ அங்கே மத்திய குழுக்குள்ள அல்லது பொதுக்குழுவில் உள்ளாக்களோட மத்திய குழுவுக்கும் மத்திய குழுவில் உள்ளாக்கள் பொதுக்குழுவுக்கும் ஒரு இடைவெளி இருக்கிறன்றதை காட்டக்கூடிய இருந்தது. அது அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருந்தது. இப்போ இந்த உள்ளுக்கு போனால் இன்றைக்கு வந்து தலைவர் தெரிவு என்று சொல்லி வழிகிட்டு வந்தோம். தலைவர் தெரிவு என்று சொன்னால் மாவை சேனாதிராசா ஏற்கனவே தலைவராக இருந்து அவர் வயதாகிட்டது. அதோடு அவருக்கு உடல்நிலையும் வயதாகிறது உண்டு, போனாலும் இன்னும் அவருக்கு வயது இருக்குது. ஆனால் உடல்நிலை அவருக்கு ஒத்துழைக்கிற மாதிரி இல்லை. அவர் நடக்க முடியாமல் இருக்கிறார், பிடிச்சு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது.
அப்போ ஆனபடியால் அவர் அதில் ஓய்வெடுக்கிறது நல்லதான், சும்மா அவர் போட்டு அழைக்கிறதும் சரியில்லை. இருந்தும் அவருக்கு ஒரு ஆசை இருக்குது போல, தான் தலைவராக இன்னும் இருப்போம் என்ற மாதிரி ஆசைப்படுறார் என்ற மாதிரி இருக்குது. அல்லது அவர்களுடைய அவருடைய உறவினர்கள், குடும்பஸ்தர்கள் அவரை தலைவரை வச்சு போட்டு தாங்கள் அதுக்கு பின்னடியாக பின்னுக்கு வருங்காலங்களோட அவருடைய மகன் ஒரு ஆள் இருக்கிறார் என்று நினைக்கிறேன், அவரை தலைவராகலாம். அல்லது தலைவர் அவர் ஒரு கட்சியின் உறுப்பினராக மேல் மட்ட உறுப்பினராக கொண்டு வந்துட்டு தலைவர் பதவியை விடுவிக்கலாமோ தெரியா அந்த மாதிரி ஆசையிலையோ தெரியல. அவர் தலைவர் பதவியிலிருந்து இறங்குறதுக்கு அவ்வளவா விரும்பவில்லை. இப்போ சென்ற வாரம் நடந்த கூட்டத்திலேயும் அவர் வந்து தன்னிச்சையாக உள்ளிட்டு அந்த தலைவர் நாற்காலியிலிருந்து அதில் வேறு அதுக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனைகளும் வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்குது. ஆனபடியால் சுமந்திரனும் அவர் வந்து இன்றைக்கு எம்பி இல்லாமல் இருக்கிறார். அவர் கட்சிக்கு இருந்து கட்சிக்கு முக்கியமாக முக்கியமான வேலைகள் செய்து உழைச்சி கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய விமர்சனங்கள் வெளியிலே ஆக்கள் வைக்கிற மாதிரி நானும் வைச்சது உண்டு. அதே நேரத்தில் அவர் கட்சியில் ஒரு உடன்பா ஈடுபாட்டோடு இருக்கிறார் என்றபடி அதனை கட்சியில் தொடர்ந்து இருக்கிறார் என்ற மாதிரி தெரியுது. வேறு ஆட்கள் வெளிக்கிட்டு கட்சியிலிருந்து வெளியேறி போய் வேறு வேறு கட்சியில் சேர்ந்த மாதிரி சேராமலுக்கு அவர் அதே கட்சியில் இருந்து அந்த கட்சிக்காக உழைக்கிறதா உழைக்கிறபடியால் உண்மையில் அது ஒரு நல்ல நிலைப்பாடு தான். அவரை பற்றி சில பேர் சொல்லுவினம், சில அவர் யதார்த்தமான ஆள், அவர் சில விஷயங்களை எடுத்து வைப்பார் என்று சொல்லிக்கல. ஆனால் அவர்கிட்ட ஒரு சுயநலம் ஒன்று இருக்கிற மாதிரி ஒன்ற ஒரு பார்வை தவிர மற்றும்படி அவர் செயல்பாட்டளவில் கொஞ்சம் அறிவுபூர்வமாக செய்யக்கூடியவர் என்ற மாதிரி தான் கதைக்கணும் என்று சொல்லினோம். பிறகு இப்போ என்னென்னா தலைவராக ஸ்ரீதரன் வர போகணுமோ அல்லது சுமந்திரன் வர போகணுமோன்னு சொல்லி ஒரு ஒரு ஆசை உண்டு அந்த கட்சிக்கு இருக்குது. அதே நேரத்தில் அவர் ரெண்டு பேரும் பெற முடியாது. இப்போ ஏனென்றால் ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு தெரிவு நடந்து அதில் ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு அதை எதிர்த்து வழக்கோ என்னவோ நடந்து கோர்ட்ஸுக்கு போய் அந்த அது அது பெண்டிங்கில் இருக்கிறபடியால் அவர்கள் ரெண்டு பேரையும் இப்போ தெரிவு செய்ய முடியாது. ஆனபடியால் இப்போ மூன்றாம் நிலையில் இன்னொருத்தர் தெரிவு செய்தால் அது வந்து பெர்மனெண்ட்டாக அவர்கள் தலைவராக இருக்க விரும்புவார் என்றதால் இப்போ ஒரு பலவீனமான ஒரு ஆளை தலைவராக்கணுமென்ற மாதிரி அதுதான் ராசதந்திரம் ஆக்கணுமென்றதுக்காக இப்போ கேவி கே சிவி கே சிவஞானத்தை தற்காலிக தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இந்த மாவை சேனாதிராசாவினுடைய பதவிக்காலம் எவ்வளவு காலம் இருக்கோ அந்தளவு காலம் வரைக்கும் அவர் இருப்பார். அதுக்கு பிறகு ஒரு தலைவர் தெரிவு செய்யலாம் என்ற மாதிரி தான் சொல்லினோம். அப்போ நீங்கள் பாருங்க, அதில் வந்து ஒரு பலவீனமான ஒரு பல ஒரு தடவை தான் தலைவராக்கணும், அல்லது வேறு ஒருத்தர் தலைவராக்கிவிட்டால் அவர் அந்த இடத்துக்கு வெளியேற மாட்டார். அப்போ வெளியேற மாட்டார், அப்புறம் கரைச்சலாக வரும். ஆனபடியால் எங்கேயோ இன்னொரு தடவை தலைவராக்க வேணும், அல்லது சுமந்திரன் அல்ல ஸ்ரீதரன் தான் தலைவராக வர வேணும் என்ற நோக்கம் அவர்கள்ட்ட இருக்குது. ஆனபடியால் இவ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பலவீனமான ஒரு வயதான ஒருத்தரை தலைவர் நாற்காலியில் எடுத்துவிட்டு எலும்பண்டா எலும்பி ரெண்டாயிரம் இருக்கணும் என்ற மாதிரி தான் இந்த கூட்டத்தின் நடவடிக்கை போகிற மாதிரி இருக்குது. ஆனபடியால் எல்லாம் உள்ளடி வேலை தான் செய்து கொண்டிருக்கணும். அதில் ஒரு ஒரு சரியான இதாக காணல. மத்திய குழுவுக்கும் பொதுக்குழுவுக்கும் உடன்பாடு இல்லாத மாதிரி இருக்குது, பதாத கட்டுப்படுது. உள்ளுக்கு பார்த்தால் தலைவர் ஒருத்தரை தெரிவு செய்ய முடியாமல் இருக்குது. அல்லது சொல்லியிருக்கலாம், இதில் இந்த கோர்ட்ஸின் தீர்வு வழியில் வந்ததுக்கு பிறகு, முடிவு வந்ததுக்கு பிறகு நாங்கள் தலைவரோட தெரிவு செய்வோம், அது வரைக்கும் சி வி கே சிவஞானம் இருக்கட்டும் என்று சொல்கிறது ஒரு வெளிப்படையானது. அந்த வெளிப்படையாக சொல்ல முடியல, ஏனென்று தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக கிளிநொச்சி மாவட்டத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பார் பெர்மிட்டுகளை பற்றி ஒரு கதை ஒன்று வந்தது. எல்லாரும் கதைச்சவ கதை கேட்கல ஸ்ரீதரன் அதில் சொல்கிறார், பார் பெர்மிட்டு யாருக்கு யார் மூலமாக வழங்கப்பட்டது, யார்கிட்ட பேரில் இந்த சிபாரிசு கொடுத்தது யார், அல்லது அல்ல யாருடைய பேரில் இந்த பார் பெர்மிட்டுகள் இருக்குது என்றதை கண்டறிய வேணும், அது கட்டு நிச்சயமாக கண்டறிய வேணும் என்று சொல்லி ஸ்ரீதரன் சொல்கிறார். அப்போ ஏற்கனவே கதைக்கப்பட்டது என்ன வாங்கினா, ஸ்ரீதரன் தான் பார் பெர்மிட்டுகளை கொண்டு வந்து குவிச்சு கிளிநொச்சியில் கணக்க பார்களை திறந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருந்தது. நானும் கேள்விப்பட்டது. அதே போல் ஊடகங்கள் முழுக்க சொல்லி கொண்டு வந்தது அதுதான். சிவிகே வேறு விக்னேஸ்வரன் ஒரு பாரை வச்சிருந்தவர் என்று சொல்லி அது கண்டுபிடிக்கப்பட்டு அவரும் ஒத்துக்கொண்டுட்டு அவர் விட்டுட்டு ஓடிட்டார். நான் தான் ஒரு கேள்விரண்டுக்கோ அல்லது தெரிஞ்சாக்களுக்கோ தான் கொடுத்தது தான் பாரண்டு கொடுத்தது தான், ஒரு பொம்பளைக்கு கொடுத்தது தான், அதை கேழ்வரண்டு சொன்னவங்க யாரோ சொன்னாங்களோ அதான் சாரி நான் சொன்னேன்டா அவருக்கு அவர் கேழ்வரண்டுக்கு பாரை கொடுத்தவரண்டு சொல்லி ஒரு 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 கிண்டு அடிச்சிருந்தாங்க இருக்கா. இது நான் ஒரு செய்தியிலையும் சொல்லியிருக்கிறேன். அப்போ அவர் சொல்லி போட்டு போயிட்டார். அதை விட இருந்த பாருகள் ஆற்றுடைய பேரில் இருக்குன்னு சொல்ல தெரியவில்லை, ஒருத்தருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே இருந்த ரெண்டு பார், ஒன்று நவத்தேட்ட பாருன்னு சொல்லி நவநீத ராஜா பரராசிங்க தட்ட மகன் முரசுமோடியை சேர்ந்தவர், மற்றது கிளிநொச்சியிலிருந்து ஏழாம் எட்டாம் பைக்கால் ஏழாம் பைக்காலில் உண்ட செனட்டரியர் ச ரத்ன சபாபதியின் மகன் குணரட்னத்தாரும் நவர தமையன் தம்பி ரெண்டு பேர் குணரட்னத்தாட்ட பார் இருந்து குணத்தாட்ட பார் நவத்தாட்ட பார் ரெண்டு பார். இந்த ரெண்டு பார் தவிர இதை தவிர கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு பாரம் இருக்க இல்லை. இப்போ பதினாலோ பதினஞ்சு பார் இருக்குன்னு சொல்லிடணும். அப்போ இந்த பாருக்கு உரிமையாளர்களாக இருக்கிறார்கள், வசதியானார்கள் இருப்பினும். ஆனால் இதுக்கு சிபாரிசு செய்கிறேன்னு சொன்னால் இது ஒரு அரசியல் கட்சி தான் செய்திருக்கும். ஒன்று ஸ்ரீதரன் செய்திருக்கணும், அல்லது சுமந்திரன் செய்திருக்கணும், அல்லது சிங்கள கட்சிகளோட தொடர்பாக இருக்கிற ராமநாதன் அங்கஜனாக்கள் செய்திருக்கணும், இல்லாட்டி ஏதோ ஒரு அரசியல்வாதி செய்திருக்கணும். அப்போ அப்படி ஒரு தரம் இல்லை என்று சொன்னால் எப்படி இந்த பார் வந்தன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஸ்ரீதரன் சொல்கிறார் அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறார். அப்போ ஸ்ரீதரன் இல்லையன்ற மாதிரி தான் பார் போமிட்டு தனக்கும் சம்பந்தம் இல்லையன்ற மாதிரி அவற்றை வெளிப்பாடு இருக்குது. அதே நேரத்தில் இன்னும் ஒன்றை சிந்திக்கக்கூடிய இருக்குது, இந்த க பார்களை அகற்ற மாட்டினோம்ன்ற மாதிரி இருக்கலாமோ, ஏனென்றால் இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் பெறும், ஆனோடியால் இது அகற்றப்படாதோ, ஏ அல்லது ஸ்ரீதரன் ஒரு காலகட்டத்தில் எம் ஜனாதிபதி தெரிவுக்கு பிறகு ஜனாதிபதியின் வெற்றி வெற்றிக்கு பிறகு போய் ஜனாதிபதியை சந்தித்தவர். சந்திக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முதல் பார் பெர்மிட்டுகள் யாருடைய பேரில் இருக்கின்றதை வெளியிடப்படும் என்று சொல்லி அரசாங்கம் சொன்னது. ஆனால் வெளியிட இல்லை. ஸ்ரீதரன் போய் வந்ததுக்கு பிறகு அது பேர் வெளியிட வெளியிடப்படவில்லை. ஆனபடியால் ஒரு நாளும் பேர் வெளியில் வராது. ஆனபடியால் எப்படி நான் கதைப்போம் கூட்டத்தில் ரெண்டு கதைச்சார் ஒன்று ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் இந்த பார்களை இல்லாமல் பண்ணினால் இப்போ இருக்கிற பொருளாதார சிக்கலுக்கு பாரில் வர்ற வருமானம் குறைஞ்சி போயிடும். ஆனபடியாக இப்போதைக்கு அதை நிப்பாட்ட உண்டாண்ட அரசாங்கம் நினச்சிருக்கோ தெரியல. ஏனெண்டா சந்திரசேகரன் அவர்கள், மீன்பிடி துறை அமைச்சர் சந்திரசேகரன் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு இடத்துல சொல்கிறார், இந்த பார்கள் எல்லாம் நிறைய காசுகள் லட்ச கோடிக்கணக்கான பணங்களை செலவழித்து திறந்திருப்பார்கள், அதை உடனடியாக எப்படி நிப்பாட்டுறேன்னு தெரியலைன்னு சொல்கிறார். அப்போ இதில் ஒரு உடன்பாடு என்ன மாதிரி என்றால், இந்த பார்களை பற்றி இப்போ காட்டி கொடுக்கறதில்லை, அல்லது இந்த பார்களை அகற்றுவதில்லை, அல்லது இந்த பார்கள் உரிமை யாருடையது அல்லது சிபாரிசு செய்த யாரென்று வெளிப்படுத்துறதில்லை என்று சொல்லி அரசாங்கத்திட்ட ஒரு திட்டம் இருக்கிறதோ என்று எண்ணக்கூடிய இருக்குது. இது இனி நீங்கள் தான் புலனாய்வு செய்து பார்க்கணுமா அல்லது உண்மை போய் அதை பற்றி தெரியாதது. ஆனால் ஸ்ரீதரன் சொல்கிறதுலேருந்து பார்க்க தான் அதில் பார் போமிட்டுக்கும் தனக்கு சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி தான் அவருடைய வெளிப்பாடு இருக்குது. திருப்பி அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இருந்தால் ஒன்று அரசாங்கத்துக்கு ஒத்து ஒரு அரசாங்கத்தின் உடன்பாடு இருக்க வேணும் இந்த பார் தொடர்ந்திருக்கிறதுக்கு, அல்லது இந்த பார் பேர் பார் போமிட்டு பெற்றவர்களுடைய பேரை வெளியிடாத அரசாங்கம் என்ற நம்பிக்கை ஸ்ரீதரனுக்கு இருக்குது என்று தான் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக M P K Sivajilingam, M K Sivajilingam அவர் வந்து ஒரு கேட்போர் கூட்டத்தில் ஒரு ஒரு செய்தி ஒன்று வழங்குகிறார். அவருக்கு அவர் உணர்ச்சி வசமான ஆள், உணர்வு மயமான ஆள். அவர் எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்படுவார், அவசரப்படுவார். ஆனால் நல்ல மனுஷன். இதயபூர்வமாக அவருக்கு ஒரு தமிழ் தேசியம் அப்படியான எண்ணங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் உணர்ச்சி வசப்படுவார். அவர் சொல்கிறார், இப்போ அர்ஜுனா ராமநாதனை பற்றி சொல்கிறார். அவர் அவைகள் எதிர்க்கிறது எங்கே எந்த அரசியல்வாதி ஒருத்தன் தலை தூக்குறான்னா அவை பற்றி எதிர்க்கிறது தான் அவை இவர் சிவாஜிலிங்கத்தினுடைய வேலை. முதல் வந்து என்பிபி கட்சியையும் ஜேவிபியையும் எதிர்த்து கொண்டிருந்தார். எதிர்த்து கொண்டிருந்தால் என்ன வாக்கு வாங்குறதுக்கா. இப்போ இவர்கள் எங்கே தேர்தல் நடக்க போகுது? இப்போ இனி மா மாகாண சபை தேர்தல் வந்தாண்டா வரப்போகுது, அதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு புதுசாக வந்த அரசாங்கத்தை நோக்கி தான் இனி வார மாகாண சபையும் பெறப்போகுது. அது இவ என்னத்தை தான் பெரிய குத்தி முறிஞ்சாலும் அது கிட்டத்தட்ட அப்படித்தான் பெறும். அது உலக வரலாறு அப்படித்தான். எந்த அரசாங்கம் வருகுதோ அந்த அரசாங்கத்தை நோக்கி அந்த அரசாங்கம் போம் பண்ணின அண்மையிலே ஒரு தேர்தல் வந்தால் அந்த அரசாங்கத்தை நோக்கி தான் பெறும். அதனுடைய இப்போ மக்களுடைய செல்வாக்கு கூடுதலாக இருக்குன்னு சொல்லி அவர் நம்புகிறார் அர்ஜுனா ராமநாதனுக்கு. அப்போ நீ செயல்பாட்டில் தான் அதுக்கு எதிர்ப்பை காட்டணும். அவரை வெல்றதான செயல்பாடுகளை நீங்கள் செய்தால் ஏன் அர்ஜுனா ராமநாதனை நோக்கி ஆக்கள் போக போகுது? முழுக்க ஊழல், ஊழலை காட்டி பிடிச்சபடியால் காட்டி கொடுத்தபடியால் சாவச்சேரி ஆஸ்பத்திரியில் காட்டி கொடுத்தபடியால் அவர் இன்றைக்கு எம்பியாக இருக்கிறார். அவர் செய் வந்து வழியில் வந்து இப்போ எல்லாம் முதலுக்கு மாறாக செய்து கொண்டிருக்கிறார். அது ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய இடம் இருக்குது. அவருக்கு ஊழல் அறிய சுட்டி காட்டுறதுக்கு இடம் இருக்குது. ஏனென்றால் அவர்கிட்ட ஊழல்கள் அவர்கிட்ட இல்லை, ஊழல் இல்லை, அரசியல் ரீதியான ஊழல் இல்லை. மற்ற அவருடைய மருத்துவத்துறையில் என்ன ஊழல் இருக்கோ அதை தோண்டி திருவி நீ பார்த்தா தான் தெரியும். அரசியல் ரீதியாக அவரில் ஒரு ஊழலும் சொல்ல முடியாது. ஆனபடியால் அவருக்கு தலை கையோங்கி நிற்கிற மாதிரி நிற்கிது. அவருக்கு கொஞ்சம் யூடியூபரை உருவாக்கி வச்சிருக்கிறார். அவர்கள் செய்திகள் அப்படின்னா அப்போ நீங்களும் போன வேண்டாம் செய்யுங்க, அதை அப்படி தான் சொல்லணும். அதை விட்டுப்பட்டு அடிக்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால் இவர் அவருடைய கைக்கூலி, என்பிபியுடைய கைக்கூலியாக தான் அவர் வேலை செய்கிறார் என்று சொல்கிறார். எனக்கும் அது நம்ம ஓமண்டு சொல்லுவேன் நானும், அது போனால் பரவாயில்லையன்ற மாதிரி. ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் நேரத்தில் தமிழரசு கட்சி போய் சஜித் பிரேமதாசாவுக்கு தான் வாக்களிக்க சொன்னது. இந்த சங்கில் என்ற tamil தேசியத்தை சொல்லி கொண்டு கட்சிக்கு வாக்கு தேர்தல் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம்னு சொன்னது. அப்போ என்ன இது அர்ஜுனா ராமநாதன் போய் தான் சிங்கள கட்சியோட நின்றா என்ன? அவர் போக்கு பார்த்தா அப்படி தான் இருக்கு. எங்கே எங்கே வெல்லலாமோ, எங்கே மக்களின் ஆதரவு வருமோ, இது நடைமுறைக்கு சாத்தியமானதோ, வெற்றி பெறக்கூடியதோ, இல்லை பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதோ, அல்லது ஒரு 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 நாட்டை கட்டி எழுப்பக்கூடியதோன்னு சொன்னால் என்பிபி கட்சி, இந்த அனுரகுமார திசாநாயக்கான்ற கட்சி, இந்த tamil கட்சிகள் எங்களுக்கு tamil தேசியம் ஒன்று ஒன்று இருக்குது. எங்களுடைய மாவட்டம் மாகாணம் எங்களுக்கு இந்த தனித்துவம் ஒன்று ஒன்று இருக்குது. அதை நாங்கள்லாம் காப்பாற்ற வேணும். நாங்கள் எல்லாத்தையும் கையை விட்டு போட்டு சஜித்துக்கு வாக்களி ஜனாதிபதி தேர்தலில், மற்ற தேர்தலில் எனக்கு வாக்களி என்று சொன்னால் மக்கள் குழம்பி போயிடுங்கள். அப்போ இந்த இது இவைகளால் குழப்பத்தால் தான் இன்றைக்கு இப்படி இப்படி எல்லாம் நடந்தது. அர்ஜுனா ராமநாதன் எப்படி வந்தவர்? இவன் இந்த குழப்பத்தால் அண்ணன் வந்தவர். அல்லது அவர் ஆஸ்பத்திரியில் போட்டியிட்டு போட்டு ஆஸ் அந்த சண்டை பிடிச்சி போட்டு ஆஸ்பத்திரியின் போராட்டத்தோடு வெளியில் போயிருப்பார். அன்றைக்கு நின்று அந்த வாசலில் வந்து சுமந்திரனும் எம்பியா இல்லாட்டி முறையில் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் சிவாஜிலிங்கம் மற்றது எல்லாரும் வந்து வாசலில் நின்று அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நின்று தீர்த்து போட்டு போயிருந்தால் இன்றைக்கு ரெண்டு அர்ஜுனா ராமநாதன் எப்படி வர்றது? யோசிச்சு பாருங்க. அவன் வந்த விர விடுறது, விடுறதுக்கு விட்டு போட்டு தங்கட இயலாமையில் பேருந்து சொல்கிறது இவன் சிங்கள கட்சியோட. நீங்கள் எல்லாம் நிற்க இல்லையா சிங்கள கட்சியோட? எந்த கட்சி சேர இல்லை சிங்கள கட்சியோட? எல்லாம் சேர்ந்தது தான். எல்லாம் ஒரு நேரத்தில் மந்திரி பதவியை வாங்கினதும் மற்றது ஒரு ஒரு காரியத்தை பெற்றாக்கலாம். நாங்கள் போய் இங்கே போய் கதைச்சி போட்டு போகிறது அங்கே போய் சிங்கள கட்சியோட நின்றது தான். சிங்கள கட்சியோடு தான் சேர்ந்து வாழ வேணும்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் அரசியல்வாதிகளுக்கு தெரியும். நீங்களும் அதை யோசிக்கணும். அல்லது மக்களை இப்போ அதுக்கு இப்போ இதுபடுத்தணும், தயார்படுத்தணும். உங்களுக்கு தெரியும் tamil தேசியம் ஒன்று ஒன்று இருக்குது, எங்களுக்கு ஒரு நிலப்பரப்பு இருக்குது. இங்கே கதைக்கிற மக்கள் tamil மக்கள் tamil கதைக்கணும். ஆனபடியால் அவர்களுக்கு சிங்களம் தெரியாது. அங்கே முர முரண்பாடு வருது, சண்டை நடந்திருக்கு இந்த நாட்டில் ஒரு சிங்களம் tamil என்று சொல்லி. ஆனபடியால் இது எப்படி கொண்டு நடத்துறதுன்றதை நீங்கள் அரசியல்வாதிகள் தானே இதண்டு வேணும். அல்லது அரசியல் தலைவர் மாறிட்டு நீங்கள் சிங்கள அரசியல்வாதிகள்கிட்ட போய் சொல்ல வேணும், எங்களுக்கு ஒரு நிலப்பரப்பு இருக்குது, எங்களுக்கு ஒரு பண்பாடு இருக்குது, எங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, மொழி இருக்குது, இதை தவறி போக முடியாது. நாங்கள் இந்த ஆண்டாண்டு காலமாக இப்படி தான் வாழ்ந்த நாங்கள். ஆனபடியால் நீங்கள் தனிநாடு கேட்கறது அதெல்லாம் சாத்தியப்படாது. நீ அது முடியாது. எங்களுக்கு இந்த மாகாண சபை அல்லது ஒரு தனியான ஒரு ஒரு அலகு உண்டு, நாங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாதிரி வந்தால் சரி என்று சொல்கிறத விட்டு போட்டு இந்த ஜனாதிபதிக்கு அவருக்கு வாக்களி, மற்றது பிரதம மற்ற தேர்தல் வரைகளை பாராளுமன்ற தேர்தல் வரைக வேறு வேறு ஆளுக்கு வாக்களி, இதெல்லாம் சிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் முழங்கா போயிடும். இது முழுக்க tamil அரசியல்வாதிகள் என்ற பிழை. அதே போல் சிவாஜிலிங்க மக்கள் இதை பற்றி இவியலோட கதைக்கணும், யாரோட இந்த அரசியல்வாதிகளோட கதைக்கணும். அதே நேரத்தில் அர்ஜுனரானையும் கூட்டி கொண்டு வந்து வச்சு கதைக்கலாம். அதில் வந்து அவர் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னா அவர் நிராகரிக்கப்படுவார் மக்களால். அடுத்த தேர்தலில் வெல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஞ்சு வருஷம்தான். அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள பிழைச்சி போச்சுன்னு சொன்னால் எல்லாம் பிழைதான்.
அது அவர் ஒரு கட்சி ரீதியாக இல்லை, ஒரு சுயேட்சையான எம்பி. அவருக்கு இந்த வருஷத்தில் இருந்து போட்டு இந்த வருஷத்தை முடிய இப்போ இந்த அடுத்த இந்த சுயேட்சையில் வெளி வரவோ இல்லை இல்லையோ தெரியாது. அவர் கட்சி ஆரம்பிப்பாரோ ஆரம்பிக்க மாட்டாரோ தெரியாது. கட்சியை ஆரம்பித்து அவர் வளர்ச்சி அடைகிறாண்டாலும் உங்களோட பலவீனத்தால் தான் அவர் வளர்ச்சி அடைய முடியும். இந்த tamil தேசியத்தை சொல்கிற கட்சிகளுடைய பலவீனத்தால் தான் அர்ஜுனா ராமநாதன் வளர்ச்சி அடைய முடியும். அதனுடையால் இப்படியெல்லாம் அலம்புறதோ அல்லது பேசுகிறதோ நல்லதில்லை. பிழை இருக்கண்டா பிள்ளையா இருக்கு காட்டணும். சரி, ஒரு இடத்துல ஒரு ஆள் எனக்கு சுட்டி காட்டியிருந்தது, ஒரு ஒரு செய்தியாளர் ஆள் எனக்கு கனடாவிலேருந்து பேசினார். அதை கேட்க சொன்னார், அர்ஜுனா ராமநாதன் வளரு ரெண்டு பார்த்தாலும் அவர் வீங்கிறார் சொன்னார். இது எனக்கும் அப்படி தான் தெரியுது சில இடத்துல. அப்போ வளர்ச்சி வேறு, வீங்கல் வேறு. எங்களோட தலைவற்ற வளர்ச்சி என்ன வள நடைமுறை எப்படி இருக்கிறாண்டேன்னா சொன்னதை செய், இந்த வீங்கின வேலை செய்யாதேன்னு சொல்லி வேணும். அப்போ வீக்கம் வேறு, வளர்ச்சி வேறு, இப்படியெல்லாம் கருத்துகள் இருக்குது. அதனுடைய நாங்கள் நாங்கள் நடந்து கொள்கிறோம், இந்த அரசியல் தலைவர்கள் நடந்து கொள்கிற முறையை விட்டு போட்டு கேட்பார் கூட்டத்தில் போய் மைக்கு கிடக்குது, கேள்வியாளர்கள் நிற்கணும்னு சொல்லி சொன்னால் அவருக்கு தான் அந்த இதுகள் வரும். அவர் அந்த இடங்களில் சொல்ல வேணும், கருத்தை சொல்லணும். இப்படி இப்படி இவர் அதுக்கு சாதகமாக இருக்கிறார் போலே இருக்குது, அது சரியில்லை, நாங்கள் எங்களுக்கு அந்த பண்பாடு தேசியம் இருக்குது, அதனுடையால் அதை சொன்னால் தானே மக்கள் இது இது தூ நேரடியாக தூசணத்தால் கதைக்கிற மாதிரி எதிர்த்தால் ஆக்களை கோவம் தான் வரும். சரி நண்பர்களே, இதுக்கு மேலே கதைச்சா வந்து வேறு மாதிரி கொண்டு போய் இந்த வேறு மாதிரி கொண்டு எழுத வலிக்கிட்டுருவாங்க, அது ஒரு தலையடி. சரி, என்ன இந்த செய்தியை இதோடு முடிச்சுக்கொள்வோம். நல்லதையே யோசிப்போம், மகிழ்ச்சியானதை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி செய் மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த காலை எடுத்து வைப்போம். இதுதான் நல்லது. என்னுடைய இன்னொரு செய்தி செய்தியில் சந்திப்போம். என்னுடைய இந்த Kooththadiveddai என்கிற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதுசு புதுசாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பெல் ஐக்கோனையும் அழுத்தி லைக் பண்ணி நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.